ஜாலியாக விளையாடுறோம், வீக்கெண்ட் போகிறோம், சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக நிறைய ஃபங்க்ஷன் என்னென்னமோ பண்ணுறோம். ஆனால் அந்த சந்தோஷம் எதுவுமே நீடிக்கிறது இல்லை. எப்போயுமே சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்க ஏதாவது வழி உண்டுங்களா சத்குரு?
சந்தோஷம் சந்தோஷம், இந்த சந்தோஷ தேடுதல்ல மனிதன் பலவிதமான செயலில் இறங்கியிருக்கிறான். சந்தோஷம்ன்றது இருபத்தி நாலு மணி நேரம் மனிதன் வச்சுக்க முடியல. எதுக்குன்னா வெளியே சூழ்நிலையை உபயோகப்படுத்தி நாம் எப்போ ஒரு உள் சூழ்நிலை உருவாக்குறோமோ எப்பவுமே அந்த வெளியே சூழ்நிலைக்கு நாம் அடிமையாக போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போது நாம் சூரியோதயம் பார்த்தோம், காலையில் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு நாளில் எவ்வளோ தடவை சூரியோதயம் நடக்க முடியும்? ஒரு நாளில் ஒரு தடவை தான் நடக்க முடியும். இதே விதமாக நாம் ஆடினாலும் பாடினாலும் போதைப் பொருள் தேடிட்டு போனாலும் பிரார்த்தனை பண்ணாலும் எதே பண்ணாலும் அது ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட நேரத்தில் தான் நாம் செய்ய முடியும். ஆனால் சந்தோஷன்றது மனிதனுக்கு ஒரு ஒரு க்ஷணத்துலேயும் தேவை இருக்குது. சந்தோஷன்றது ஒரு பெரிய சாதனை இல்லை, அது ஒரு அடிப்படையான தேவை. நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான், இந்த க்ஷணத்தில் நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் நீங்கள் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அது நீங்கள் ஒரு நல்ல உணர்வாக அது உங்களுக்கு நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களுக்கு அமைதி இல்லாமல் போயிடுச்சின்னு வச்சுக்கலாம். அமைதி இல்லாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? வீட்டில் போய் மனைவியோ கணவனோ குழந்தையோ யாரோ பிடிச்சி அவர் மேலே கத்துவீங்க. இந்த அமைதி இல்லாத நிலை அப்படியே தொடர்ந்து போயிடுச்சுன்னா பக்கத்து வீட்டில் போய் கொஞ்சம் சண்டை பிடிச்சிக்கிறீங்க. அது தாண்டி இப்படியே போயிடுச்சுன்னா நீங்கள் உங்கள் ஆஃபீஸுக்கு போய் உங்கள் பாஸ் கூடயே சண்டை போட்டுக்கிறீங்க. எப்போ உங்கள் பாஸ் கூடயே கத்த ஆரம்பிக்கிறீங்களோ அப்போது உங்கள் சுத்த இருக்கிற மக்களுக்கு புரிஞ்சிடுச்சு, உங்களுக்கு டாக்டர் தேவை இருக்குது, அந்த மனநோய் டாக்டர் இருக்காங்களே அவருடைய தேவை இருக்குதுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிடுச்சு. டாக்டர்கிட்ட போனால் ஆரம்பத்தில் அவர் உங்கள் உங்கள் நிலையிலேருந்து, இந்த அமைதி இல்லாத நிலையிலேருந்து பேசி பேசி அதுலேருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் அதுக்கு வரலன்னா ஒரு மாத்திரை போட்டு விடுவாங்க. ஒரு மாத்திரை என்னென்னா அதில் சில சில ரசாயனங்கள் இருக்குது. இந்த ரசாயனங்கள் நம்ம உடலுக்குள்ளே போனால் ஒரு அமைதி உடல்நிலையில மனநிலையில தானாகவே ஒரு அமைதி வந்துடும். தொடர்ந்து வரலனால சில நேரத்துக்கானாலும் கட்டாயமாக வருது. அப்படின்னு அமைதின்னு என்ன? நம்ம அனுபவத்தில் எது நாம் அனு அமைதின்னு உணர்றோம் அதுக்கு அடிப்படையாக ஒரு ரசாயன மாற்றம் நமக்குள்ளே இருக்குது. மனிதனுக்குள்ளே நடக்கிற பிரத்தியொரு அனுபவத்துக்கு ஆனந்தமாக இருந்தாலும் பயமாக இருந்தாலும் பதற்றமாக இருந்தாலும் பேரானந்தமாக இருந்தாலும் ரொம்ப துன்பமாக இருந்தாலும் மனிதனுக்குள்ளே நடக்கிற பிரத்தியொரு அனுபவத்துக்கு ஒரு ரசாயனத்தை அடிப்படை இருக்குது.
இப்போது இந்த சரியான ஒரு ரசாயனம், ஒரு ஆனந்தமான ஒரு ரசாயனத்தை அடிப்படை நம்ம உடலுக்குள்ளே நம்ம தன்மைக்குள்ளே உருவாக்குறதுக்கு ஒரு விஞ்ஞானம், ஒரு தொழில்நுட்பம் இருக்குது. இதுக்கு தான் நாம் யோகான்னு சொல்லுவோம். இந்த யோக பயிற்சினால நம்ம அடிப்படையான ரசாயனம் நாம் ஒரு ஆனந்தமான ஒரு அடிப்படையாக நாம் உருவாக்கிக்க முடியும். எப்போ நம்ம ரசாயனமே இப்படி இருக்குதோ ஆனந்தம்ன்றது நாம் தேடி போக தேவையில்லை தேவையில்லை. நாம் இயற்கையாக அந்த மாதிரி நிலையில் இருக்கிறோம். இப்போ நம்ம வாழ்க்கை ஆனந்தத்தை தேடுதலில் இல்லாமல் ஆனந்தம் வெளியப்படுத்துகிற மாதிரி இருக்கும்.